Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். எனக்கு பிரியமானவர்களே, அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை கர்த்தர் நம்மிடத்தில் பேசுகிறது நிதர்சனமான உண்மை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, வரும் காரியங்கள் என்று கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களை கிரிகளை எனக்கு கட்டளையிடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இடத்துல ஆண்டவர் ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார் என்று சொல்லி. ஆம், ஆண்டவர் ஒரு ரகசியத்தை, ஒரு விஷயத்தை சொல்லுகிறார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு காரியங்களாக இருக்கும். ஏன்னா 8ஆம் வசனம் சொல்லுகிறது, சிங்கம் கெர்ச்சிக்கிறது, யார் பயப்படாதிருப்பான்? கர்த்தராகிய ஆண்டவர் பேசுகிறார், யார் தீர்க்கதரிசனம் சொல்லாதிருப்பான்? சில நேரங்களில் யோனா தீர்க்கதரிசி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு பயந்து கொண்டு அந்த இடத்துக்கு போகாமல் அவர் தர்ஷீசுக்கு போகிறார். நினிவேக்கு போக வேண்டிய அன்பு சகோதரர் யோனா அவர் எங்கே போகிறார் என்றால் தர்ஷீசுக்கு கப்பல் ஏறி போகிறார். அவர் போகும்போது அங்கே கர்த்தர் தயவு பாராட்டாமல், இரக்கத்தை பாராட்டாமல் அவர் நிம்மதியாக தான் தூங்கினார். ஆனால் அந்த கப்பலுக்கோ கப்பலில் இருந்தவங்களுக்கோ தான் வேதனை, அந்த கடலில் இருந்த மீனுக்கு தான் வேதனை. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார் என்றால் அந்த வார்த்தையை மீறி வேறு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, உங்கள் இஷ்டம் போல் செய்றீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும், சந்தோஷமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. ஆண்டவருடைய சத்தத்தை விட்டு நீங்கள் விலகி போகும்போது உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிற இடம்தான் பிரச்சனை, நீங்கள் இருக்கிற இடம்தான் பிரச்சனை, நீங்கள் போகிற பாதை தான் பிரச்சனை, மற்றவங்களுக்கு தான் பிரச்சனை தவிர உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு பிரியமானவர்களே, மறுபடியுமாக ஒரு வாய்ப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பதற்காக தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு சூழலை கர்த்தர் உருவாக்கி வைத்திருக்கிறார். ஏனென்றால் இந்த இடத்துல பார்க்கிறோம், கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். ஒரு விஷயத்தை கர்த்தர் பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் அந்த ஊழியக்காரர் யாராக இருக்கணும்? அவருடைய ஊழியக்காரராக இருக்க வேண்டும், கர்த்தருடைய தாசனாக இருக்க வேண்டும், ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கும் பயப்படுகிறவர்களை கர்த்தருக்கு பிடிக்காது, ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களை மட்டும்தான் கர்த்தருக்கு பிடிக்கும். அப்படின்னு என்ன புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சிலர் ஆண்டவருக்கும் பயப்படுவாங்க, உலகத்தாருக்கும் பயப்படுவாங்க. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு உக்காந்துருப்பாங்க. ஆண்டவருக்கு பயப்படும் போது தான் அடுத்தது நடக்க போகிற சம்பவங்கள் பேசுவது தெரியும். இந்த தினத்தில் நிறைய பேர் வாழ்க்கையில் இஷ்டம் போல் போய்கிட்டு இருக்கிற நிறைய பேருடைய பார்த்துட்ருக்குறோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய போகிறாருன்னா ஆண்டவர் பேசுவார். ஆபிரகாமோட கர்த்தர் பேசுகிறார், அழகாக பேசுகிறார்.
உன் கூட கூட்டிகிட்டு வந்தியே, அவருக்கு என்ன நடக்க போகுது தெரியுமா? அந்த ஊரை நான் இப்படி பண்ண போகிறேன், அந்த ஊரில் இப்படி நடக்க போகிறேன்னு சொல்லி தம்முடைய ஏஞ்சல் அனுப்பி வச்சு, தூதர்களை அனுப்பி வச்சு பேசுகிறார். உடனே ஆபிரகாம் பேசுகிறாரு, ஆண்டவரே 50 நீதிமான் நிமித்தம், 45 நீதிமான் நிமித்தம், 40, 35, 30, 10 நீதிமான்கள் வரைக்கும் வந்துட்டார். அந்த லோத்து, அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைங்க 2 பேர், கட்டிக்க போகிற பசங்க 2 பேர், இந்த பையனுடைய அப்பா அம்மா 2 பேர், அந்த பையனுடைய அப்பா அம்மா 2 பேர், 10 பேர் கணக்கு பண்ணியிருக்கிறார். ஆனால் ஆபிரகாமுடைய கணக்கு தப்பாக போயிடுச்சு. அங்கே மொத்தம் இருந்ததே 3 பேர் தான். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு விஷயத்தை ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஜனத்துக்கு செய்ய போகிறார் அப்படின்னா முன்னாடியே சொல்லுவார். எல்லோரிடத்துலையும் கர்த்தர் பேச மாட்டார். யார் யார் எந்தெந்த குடும்பம், எந்தெந்த ஜனங்க, எந்தெந்த இடத்துல யார் கூப்பிட்டுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கர்த்தர் பேசுவார். உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால, அவங்க ஒரு தீர்க்கதரிசி தான், அவங்க ஒரு தீர்க்கதரிசன ஊழியத்தை செய்கிறாங்க தான். நீங்கள் அங்கே போகும்போது உங்களுக்கு பாசிட்டிவாக பேசக்கூடிய நபர்களும் இருக்க தான் செய்வாங்க. ஆனால் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக இருந்தால் நீங்கள் எங்கெங்கே போனீங்க, என்னென்ன பண்ணீங்க, எல்லாமே கர்த்தர் பேசக்கூடியவராக இருக்கிறார். மனம் திரும்புதலுக்கு ஏற்றவாறு தான் பேசுவார்கள் தீர்க்கதரிசிகள். நாம் ஆஸ்வதிப்பதை மாத்திரம் சொல்லுகிறது தீர்க்கதரிசிகள் அல்ல. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்லுகிறேன். நான் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்தேன். ஒரு ஃபோன் வந்தது. அப்போது அவங்க பேசுகிறாங்க, இந்த மாதிரி குறிப்பிட்ட நபர் உங்களை பேர் சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு பிரியமானவர்களே, உடனே நான் ஃபோன் பண்ணி பேசினேன். நான் தனிமையில் உட்காண்ட்ருந்தாலும் யார் எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் இந்த ஆண்டவர் நமக்கு தெரியப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறார் என்பதை நான் சந்தோஷப்பட்டேன். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை பேசுகிற ஆண்டவர், வரும் காரியத்தை நம்மிடத்தை தெளிவாக சொல்லக்கூடிய ஆவியானவர். அதனால் அடுத்தது என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, நம்ம ஊரில் என்ன நடக்க போகுது, நம்ம வீட்டில் என்ன நடக்க போகுதுன்ட்டு எல்லாத்தையும் கர்த்தர் தெளிவாக சொல்லக்கூடியவர். அதனால் தம்முடைய தீர்க்கதரிசி மூலமாக தான் கர்த்தர் பேசுவார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, மனம் திரும்புங்க. நம்மை குறித்துதான ஒவ்வொரு விஷயங்களும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கணும். அந்த தாவீது ராஜா தப்பு பண்ணும்போது அந்த தீர்க்கதரிசியை கொண்டு போயிட்டு எச்சரிப்பு கொடுத்தார். அதுதான் தீர்க்கதரிசி. ராஜாவே பயப்படுறார் அந்த தீர்க்கதரிசியை கண்டு. எனக்கு பிரியமானவர்களே, இன்று தேசத்துக்கு, தேசங்களுக்கு, தேச தலைவர்களுக்கு நாம் தீர்க்கதரிசனம் உரைக்கத்தக்கதாக கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக நம்ம வலம் வரணும். ஆண்டவருடைய நாமத்துக்காக வலம் வரணும். ஆம் என்றும் ஆம் என்றும் தைரியமாக பிரசங்கம் பண்ணுகிற வார்த்தையை கொடுக்கிறவர்களாக நம்ம வலம் வரணும். அப்பொழுதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும், மற்றவர்களுக்கு உண்டாகும். ஆத்துமாக்களையும் ஆண்டவர் பக்கம் திருப்ப முடியும். அன்பு தகப்பனே, கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார் என்று ஆமோஸ் புஸ்தகம் 3:7 பிரகாரமாய் இதை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, இரக்கம் செய்வீராக. இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.